நம்ம கதாநாயகன் வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஹீரோ வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அங்கே சுவாதி வந்து அப்படியே வந்து சோகமாக நின்றுக்கிட்டே இருக்காங்க. சுவாதியை வந்து கூட்டிகிட்டு வரப்போ அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மாமா, நான் எந்த போட்டியிலையும் வந்து கலந்துக்கவே இல்லை. டெய்லியும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனையில் நான் மாட்டிக்கிறேன். நான் முதல்ல வீட்டுக்கு போகலாம் மாமா, இங்கேருந்து போட்டியிலலாம் கலந்துக்க வேணாம். என்ன சொல்கிற? உன்னை நான் சுற்றி ஒரு சூழ்ச்சி வந்து செஞ்சு உன்னை எப்படி இருந்தாலும் தோக்கடிக்கணும்னு சொல்லி முடிவில் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுக்கு அவங்களுக்கு அவங்க போடுற திட்டத்துக்கெல்லாம் நீ அவங்களுக்கு ஃபேவராக முடிவெடுக்கிற? எனக்கு சுத்தமாக புரியல. இல்லை மாமா, நான் மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா சரி, என்னால் நீங்களும் தானே இந்த பிரச்சனையில் சந்திக்கிறீங்க டெய்லியும். வேணாம் மாமா, எனக்கு இந்த பாட்டு பாடுற இன்ட்ரெஸ்டே இல்லை, நம்ம மாட்டுக்கும் வீட்டுக்கே போயிடலாம். அப்படியெல்லாம் இல்லை சுவாதி, நான் சொல்கிறது முதல்ல கேளு சரியா? போட்டின்னு வந்துட்டா கலந்துக்கிட்டு உன்னோட முழு கான்ஃபிடென்ட்டையும் அந்த போட்டியில் நீ கொடுத்தாகணும் 100%. அப்படி நீ தோத்தனா பிரச்சனை இல்லை, நீ போட்டியிலேயே கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு செயல் செஞ்சு உன்னை தடுக்கிறதுக்குன்னு ஏகப்பட்ட முயற்சி செஞ்சாங்கன்னா அவங்க முன்னாடியே வந்து தோத்துட்டாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம ஜெயிச்சிட்டோம் தான் அர்த்தம். இப்போதைக்கு நான் உன்னை போட்டியில் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிட்றேன், நீ பர்ஃபார்ம் பண்ணு. நீ பர்ஃபார்ம் பண்ணாலே ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலான்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அதான் மாமா இவ்வளோ சொல்கிறாருல, கொஞ்சமாவது பேச்சை கேளுங்கிற மாதிரி ரேவதி வந்து சொன்னோன்னே, அக்கா இதெல்லாம் சரி வருமா, என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் தான் கஷ்டப்படுறீங்க, எனக்கு அது கஷ்டமாக இல்லை, நீ இப்படி பேசுகிறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு ரேவதி வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சுவாதிக்கிட்ட. சரி மாமா, எனக்கு புரியுது, என்ன ஏதோ ஒரு தடுத்து நிப்பாட்டணும்னு முடிவு பண்ணி அவங்க இது மாதிரி செஞ்சாங்கன்னா இப்போதைக்கு நான் சூப்பராக வந்து பாட்டு பாடி அவங்கள அசத்து அசத்துன்னு அசத்த போகிறேன். இப்படி தான் நம்ம எதிர்ப்பை வந்து காட்டணுங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சுவாதியும் சரிவா உனக்கு புரிய வச்சாச்சுல அதுவே போதும் அம்மாடி, இப்போ நீ தான் ஸ்டேஜில் ஏறி பாட்டு பாட போகிற, ஏன்னா இப்போ உன்னை எதிர்க்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை, நீ சூப்பராக பாடுமான்னு சொல்லி அவங்க அப்பா சொன்னோன்னே ஸ்டேஜில் ஏறி அவங்களால முடிஞ்ச முயற்சியை சூப்பராக வந்து பாட்டு பாடி முடிச்சிடுறாங்க. அப்பா நான் பாட்டு பாடி அசத்திட்டேன்பா, இனிமேட்டு இங்கே யாருப்பா வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சுவாதி சுவாதின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் சுவாதி வர மாதிரியே தெரில. இப்போ தான் காரில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. மாமா நேரமாயிடுச்சு மாமா, இனிமேட்டு நான் பாட்டு பாடுவேனா இல்லையான்னு தெரியல மாமா அப்படின்னு சொல்லும்போது, சுவாதி எதுக்குமே வந்து நம்ம முடிஞ்ச முயற்சியை வந்து செஞ்சிடணும் சரியா, அதுக்கப்புறம் முடியலன்னா விட்டுறணும். எதுவுமே செய்யாமல் இருக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு. எதுவாக இருந்தாலும் காலம் நம்மளை கரெக்டான இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்ட வச்சிடும். நம்ம இப்போதைக்கு போய் பார்ப்போம், எல்லாம் முடியும், அதுக்கான நேரம்லாம் இருக்குது. கடைசி ஒரு ஆளாக நீ நின்று ஸ்டேஜில் கூட பாடலாம், அதுக்கு கூட நேரம் இருக்குது, கூப்பிட்ட உடனே பாடணும்னு அவசியம் இல்லை, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னேன்னே, சூப்பர் மாமா, எனக்கு எப்போதும் இந்த மாதிரி கான்ஃபிடென்ட் தர மாதிரியே பேசுகிறீங்களே, வேறு என்ன பண்ணுறது ரேவதி, உன் தங்கச்சி என்னை இப்படியே பேசிக்கிட்டு இருக்கா, அவளை கொஞ்சம் நேரம் பேசாமல் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லு, மனசை அமைதியாக வந்து வச்சுக்க சொல்லு, அது போதும்னோடனே அப்படியே அமைதியாக வந்து வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சுவாதி அந்த இடத்துல. அப்பாடா எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் கால் வந்து வந்துடுது. வந்து பார்த்தா இது மாதிரி சுவாதியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்கங்கிற விஷயத்தை தெரிஞ்சோன்னே, அச்சச்சோ இந்த விஷயம் என் பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாயிடுமே, இந்த போட்டியை சீக்கிரம் வந்து டக்கு புக்குன்னு முடிக்க சொல்லணும், முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் நம்ம ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாம், இந்த வாட்டி என் பொண்ணை ஜெயிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு ஆளாக பாட்டு பாடி முடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பாட்டு பாடி முடித்த உடனே சுவாதி இன்னும் வரலையே, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு கடைசி சிங்கர் வந்து பாடுறாங்க. அம்மாடி இந்த சிங்கர் பாட்டு பாடி முடித்தோடனே ரிசல்ட் வந்து சொல்ல சொல்லிடலாம், நீ தான் ஜெயிச்சேன்னு எல்லாரும் சொல்ல தான் போகிறாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சுவாதி வந்து வந்துடுறாங்க. கார்த்தி செம்மையாக வந்து முறைக்கிறாரு அவங்க அப்பாவை. இந்த பார்த்த உடனே என்னப்பா இவங்க வந்துட்டாங்க, இவங்க வந்தால் என்ன, இவங்களெல்லாம் கண்டிப்பாக நான் பாட்டு பாட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சுவாதி வந்துட்டாங்க, பாட்டு பாட விடுங்கன்னொன்னே எல்லாரும் ஏஞ்சி நிற்கிறாங்க. ஆல்ரெடி இந்த அப்பா எல்லார்ட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க போல், இவங்க பாட்டு பாடவே கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுக்காக சுவாதியை பாட்டு பாடக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, காம்படிஷன்லேயே சரியான நேரத்தில் கலந்துக்க முடியலன்னா இவங்கெல்லாம் எதுக்கு பாட்டு பாட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க அப்பா சொல்லும்போது, எதுக்காக ஏன்னு எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களா, எல்லாமே தெரியும், ஆனால் அதை எதையும் சொல்ல வேணான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ஏதாவது சாக்கு போக்கு ஏதாவது சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் நம்மளாம் அனுமதிக்கக்கூடாதுன்னு அந்த அப்பா மட்டும் பேசிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து மாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாரு நம்ம சிலம்பம். நின்னோன்னே அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க இதில் என்னங்க இருக்குது, ஒரு டேலண்டான சிங்கர் பாட்டு பாடினா அப்போ தானங்க உங்களுக்கு இப்போதைக்கு உங்களோட முயற்சியை நீங்களும் வந்து யார் வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லி பேச முடியும். எதுவுமே இல்லாமல் நீங்கள் இது மாதிரிலாம் பேசுகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு வேளை எங்கள் பொண்ணு வந்து பாடினா கண்டிப்பாக அவங்க தோற்றுருவாங்கன்னு கூட பேசலாம், இதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே அப்படியெல்லாம் இல்லைங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சிலம்பம் வந்து இதை சரியான சூழ்நிலையை பயன்படுத்தி அப்போனா என்ன பாட்டு பாட விடுங்க, யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம், இவளாலலாம் ஸ்டேஜில் ஏறி இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பாட்டு பாடினா ஜெயிக்கலாம் முடியாது, ஜெயிக்கலாம் முடியாதுன்னு நீங்களே சொல்கிறீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏங்க பார்த்து பயப்படுறீங்க, அப்போனா பயந்துட்டீங்க தானே அர்த்தங்கிற மாதிரி சிலம்பம் வந்து மாஸ் பண்ணோன்னே நாங்கள்லாம் பயப்படவே இல்லை, அப்போனா பாடுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக இருக்காங்க, பாட்டு பாடாமல் அப்படியே அமைதி நின்றுட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க சுற்றி இருக்கிறவங்களாம். உடனே அம்மாடி இவ்வளோலாம் வந்து ஜெயிக்க முடியாதுமா, நீ தாம்மா ஜெயிச்ச, இதுக்கு இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நம்ம பண்ணியிருக்க தேவையே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல கார்த்தி சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. நம்ம தோற்று போகலாம், ஆனால் நம்மளோட முழு முயற்சியும் கொடுத்து தோற்று போனதாக இருக்கட்டும், ஜெயிக்கிறோங்கிறது அடுத்த விஷயம். நம்ம முயற்சி பண்ணோமா, முழு கான்ஃபிடென்ட்டாக 100% நம்ம செஞ்சோமா, டெய்லியும் அதை பண்ணிக்கிட்டே இருந்தாலே போதும், என்றைக்காவது ஒரு நாள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்காக தான் நாங்கள் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு சுவாதி ஜெயிச்சிருமான்னு சொல்லி ரேவதியும் கார்த்தியும் சொல்லி வச்சதுனால மாமா கண்டிப்பாக உங்களுக்காக நான் நல்லா பாடுவேன்னு சொன்னோன்னே அப்படியே சூப்பராக வந்து பாட்டு பாடுறாங்க. இவ்வளோ நல்லா பாடுவாங்கன்னு சுற்றி இருக்கிற யாருமே வந்து எதிர்பார்க்கல. அவ்வளோ சூப்பராக வந்து பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் அப்பன்னு பார்த்து இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்பாவும் பொண்ணும். இதை பார்த்துட்டு இருக்கிறப்ப அப்பா என்னப்பா நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப சூப்பராக வந்து பாட்டு பாடி முடிக்கிறாங்க. உடனே இதை வந்து எதிரே பார்க்கல அவங்க எல்லாரும். உடனே பாட்டு பாடி முடித்தோடனே இப்போ பார்த்தீங்களா, தகுதி திறமைங்கிறது ஒருத்தவங்களை தடுத்து நிப்பாட்டினா அதை வெளிக்காட்ட முடியாதுன்னு நினச்சா தப்பு. எங்கள் சுவாதி ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவா, அவள் முடிஞ்ச முயற்சியை வந்து பண்ணிட்டா. இந்த போட்டியில் ஜெயிக்கணும்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லை, ஆனால் நீங்கள் உங்கள் எண்ணத்தை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சுவாதி ஜெயிச்சிட்டாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம சிலம்பம் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்கல்ல. என்ன சார் உங்கள் பொண்ணை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணீங்க, எல்லாம் ஓகே தான், அதை பயிற்சியில் வந்து காட்டணும், இது மாதிரி மற்றவங்களை தடுத்து காட்டக்கூடாது. என்ன என்கிட்ட பேசிகிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும். என்ன ஈஸியாக வந்து நீ சமாளிச்சிடலாம்னு நினச்ச, ஆனால் அதனால் உன்னால் முடியவே முடியாது. இப்போ கூட நீங்கள் செஞ்சு வச்ச வேலை எல்லாத்தையும் நான் சொல்லுவேன், ஆனால் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் அப்பா தான் இப்படி யோசிக்கிறாங்கன்னா உனக்கான வாழ்க்கையெல்லாம் இருக்குமா, நீயாவது கரெக்டாக வந்து நடந்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி போகிறாப்புல.